அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். அவக்ரதா யதா சித்தே ததா வாச்சி பவேத் யதி ததேவாகுஹு மகாத்மானஹ சமத்வமிதி தத்யதः। அவக்ரதா யதா சித்தே ததா வாச்சி பவேத் யதி ததேவ ஆகுஹு மகாத்மானஹ சமத்வம் இதி தத்யதः। இதன் பொருள், ஒருவரின் மனமும் பேச்சும் வக்கிரமாக இல்லாமல் இருத்தலையே சான்றோர்கள், அதாவது மகான்கள், சமத்துவம் என்று கூறியிருக்கிறார்கள் என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.